தோட்டங்களும் வந்து இருக்கிறது. அதே மாதிரி பக்கத்துலேயும் ஒரு அழகான வீடுகள் இருக்கு. எத்தனை பரப்பு, அந்த வீடு சம்பந்தமான அனைத்து விவரங்களையும் வந்து லேண்டுக்கு மட்டும் பாருங்க. கூட பட்ஜெட்டுகளை பார்க்குறார்கள் கூட இவருக்கு வந்து கண்டக்ட் பண்ணி கொள்ளலாம்.
மற்ற இது வந்து நீங்கள் வாங்குறதுக்கு எந்த கமிஷனும் இல்லை. இது மொத்தமாக நான் 60 லட்சம் சொல்லி 70 லட்சத்துக்கு அங்கே விற்றுட்டு போகிறாத ஒன்றும் இல்லை. எல்லாமே பேமெண்டாக பிரித்து விற்றுட்டு விற்க போகிறண்டாலும் உங்களுக்கு சூட்டபுளாக தான் இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கான பிளான் தான் எல்லாம் செஞ்சுருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான்சன். இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நான் முதல் வந்து ஒரு வீடு ஒன்று விற்கிறதுக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் வந்து என்ன கோல் அடிச்சிருந்தீங்க, வேறு வீடுகள் அப்படி விற்க இருக்கா இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கோல் அடிச்சிருந்தீங்க. அப்போ அதே போல் வந்து இன்றைய தினம் வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஒரு வீடு வந்து ஒன்று விற்பனைக்காக இருக்குது. அப்புறம் நம்பிக்கை வாய்ந்த ஒரு நிறுவனம், ஒரு நபர் தான் அது வந்து விற்கிறீர், ஒரு ஆள் ஒன்று ஒருத்தர். அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் பார்க்க போகிற வீடியோ என்னன்னு சொன்னால், இந்த வீடு வந்து எவ்வளவு போகுது, எந்த இடத்துல இந்த வீடு இருக்குது, எத்தனை பரப்பு, அந்த வீடு சம்பந்தமான அனைத்து விவரங்களையும் வந்து பார்க்க போகிறோம். அந்த வீடு வந்து இருக்கிற லொக்கேஷன் வந்து உரும்புராயில தான் நாங்கள் வந்து இப்போ நிற்கிறோம். சரி வாங்க போகலாம், அந்த வீடு எப்படி இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி அந்த டீட்டெயிலாக பார்த்துக்கொள்ளலாம். மறக்காம என்னுடைய சேனலுக்கு வந்து புதுசாக யாராச்சும் வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அது ஒரு வகையில் வந்து எனக்கு பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இப்போ நாங்கள் உரும்புராய் பகுதியில் இருக்கிறோம். மழை வர போகுது. டவுன் பக்கம் சரியான மழையாம்னு கேள்விப்பட்டேன். பாருங்க. ஸோ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உரும்புராயில் இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டி கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட உரும்பிராய் ஹிந்து காலேஜ்லேருந்து எவ்வளோ மீட்டரில் தூரத்தில் இருக்குது? 150 மீட்டர் தூரத்தில் இருக்குது. வாங்க பார்க்கலாம் முழுக்குள்ள இடம் என்று சொல்லி நான் அடுத்து போய் சொல்லிட்டு வாங்க.
இது வந்து ரீமேக்ஸ் நார்த் ரியாலிட்டி அந்த ஆஃபீஸில் இருக்குது. இது ரீமேக்ஸ் நார்த் ரியாலிட்டி 2018லேருந்தே ஜெஃப்னால இருக்குது. ரீமேக்ஸ்ன்றது ஒரு world number 1 real estate brand. அதில் ஃப்ரான்ச்சைஸ் தான் நாங்கள். மற்ற இது வந்து நீங்கள் வாங்குறதுக்கு எந்த கமிஷனும் இல்லை. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உரும்பிராய் கிண்டு கோச்சிலேருந்து ஒரு 150 மீட்டர் தூரத்துலான் இருக்குது. திரும்ப கிண்டு கோச்சிக்கு போகிறது முன்னுக்கு ஒரு பக்கத்தில் ஒரு லேன் ஒன்று இருக்குது. அந்த லேனால் வந்தீங்கன்னா அதுலேருந்து 150 மீட்டர் தூரத்தில் இருக்குது. மொத்தமாக 5 பரப்பும் 14 குழியும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 3 பக்க பாதை இருக்குது உங்களுக்கு. நீங்கள் யாரும் சதுரங்களாவோ இல்லாட்டி பிள்ளைகளை சீதனமாக பிரித்து கொடுக்குறண்டாலும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பின் பக்கத்தால் அப்படியே போகுது.
நல்ல ஒரு அயல் சூழல் தான் இருக்குது, அமைதியான சூழல் வந்து. பெருசாக ஆக்களும் இல்லை நெஞ்சால
ஆட்கள் எல்லாம் எனக்கு வேறு எதுக்கு போய் வர்றது தான்.
வேலைகளுக்கு எல்லாம் கவர்மெண்ட் ஜாப் உள்ள என்ன
எல்லாம் கவர்மெண்ட் ஜாப்பும் இதுதான். பட் இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கான பிளான் தான் எல்லாம் செஞ்சுக்கிறது.
கெஸ்ட் ஹவுஸுக்கான
பொருள் இருக்கிற ஆட்களுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் பண்ணிருப்பாங்க. அந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கட்டினது.
கட்டின. அதாவது வந்து இப்போ உரும்பிராயம் வந்து கிட்டத்தட்ட அந்த டூரிஸ்ட்டு பிளேசஸ் மாதிரி வந்து ஒன்று இருக்கு.
யா, டூரிஸ்ட் மாதிரி தானே. ரெசிடென்ஷியலுக்கு ஒரு பெஸ்ட் ஏரியா. ஏன்னாண்டா இங்கே நீங்கள் எந்த இஷ்யூவும் வர இல்லை.
ம்.
டவுன் மாதிரி நொய்ஸும் இல்லை இந்த ஏரியா.
அதே மாதிரி நான் பெரியக்கு உங்களுக்கு சொல்லியிருந்த மாதிரி இப்போ போன கிழமையும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. வந்து மானிப்பாயில் வந்து காணி உறுதி பிரச்சனையில் அதுகளுக்கு எனக்கு இருந்தது. அப்போ இப்படியான ஆட்கள்கிட்ட வந்து நீங்கள் காணி வீடுகள் வந்து வாங்கி கொள்ளைக்கு வந்து உங்களுக்கு அந்த காணி உறுதி பிரச்சனை வந்து ஒன்றும் இருக்காது. என்று சொன்னால் நீங்கள் இப்போ நம்பி ஒரு இடத்த பார்த்துட்டு போய் வாங்கிக்க வந்து பிற்காலத்தில் வந்து பிரச்சனை வரும். நீங்கள் எவ்வளோதான் காசு கொடுத்து வாங்கியிருந்தாலும் போலீஸாலே வந்து இந்த காலத்தில் வந்து தீர்க்க முடியாத ஒரு பெரிய பிரச்சனை வந்து காணி பிரச்சனை. ரெண்டு பக்கத்துக்கும் வந்து ஒரிஜினல் உறுதி வச்சிருப்பாங்க. அப்போ போலீஸுக்கே இயலாது ஆட் ஒரிஜினல் தேடி பிடிக்கிறதுக்கு.
இது அப்படி இல்லை. நீங்கள் எதுவும் இஷ்யூ வந்தால் எங்கள் ஆஃபீஸ் வந்து கெனாத்தடி ரோட்டில் இருக்குது.
அதுதானே
நீங்கள் ஆஃபீஸுக்கு வந்து எங்களை மீட் பண்ணி காய்க்கண்டா காய்க்கலாம். உறுதி பார்க்குறேன்னா வந்து ஆஃபீஸ்லேயே வடிவா செக் பண்ணி பார்க்கலாம்.
ஆஃபீஸையே பார்க்கலாம். அப்போ நீங்கள் இப்படியான ஆட்கள்கிட்ட வந்து காணிகள் வந்து வேண்டிய உங்களுக்கு வந்து கொமிஷனும் இல்லாமல் வந்து அதே மாதிரி நம்பிக்கையும் வந்து உத்தரவாதம் இருக்குது. வந்து ரிமேக்ஸ்ன்னு சொல்கிறது இப்போ நேற்று இன்றைக்கு இல்லை, எத்தனையோ வருஷமாக இருக்குது.
118லேருந்து இருக்குது.
ஓ, 111 நாட்டில் இருக்குது, எத்தனையோ இடங்கள்ல வந்து இருக்குது.
111 நாட்டில் இருக்குது.
நீங்கள் கூட வந்து யாழ்ப்பாணத்துக்கு வரைக்க எல்லா இடங்கள்லையும் வந்து போட்டுகளில் பார்த்துருப்பீங்க வந்து ரிமேக்ஸ்ன்ற போட்டை வந்து. இது கிணறு ஒன்றும் இருக்குது போல,
பழைய கிணறு வந்து இருக்குது.
அது என்ன எடுத்துக்கொள்ளாமா யூஸ் பண்ணலாமே என்ன
ஓ, நீங்கள் அதை யூஸ் பண்ண பொது கிணறு இல்லை, இந்த லேண்டுக்காக.
லேண்டு கணக்கு அதுதான் கிணறு ஒன்றும் இருக்குது. அதை நீங்கள் வந்து எடுத்துக்கொள்கிறார்கள், துப்புராகி கொள்ளலாம். மேலே ஆல்ரெடி நெட் போட்டு தான் நான் பாதுகாப்பாக வச்சிருக்கிறேன், பராமரிப்புலாம் இருக்குது.
பராமரிப்புலாம் இருக்குது.
பார்க்க நீங்கள் கொஞ்சம் துப்புரவாக்கி இடங்களை வந்து அப்படி என்ன சொல்கிறது எடுத்துக்கொண்டீங்கன்னா சரி. மற்றபடி அந்தந்த செட்டப்லாம் இருக்குது, ஒரு கைவிடப்பட்ட நிலையில மாதிரி.
வீடு அடிச்சு போட்டு உங்களை பிள்ளைகளோட வேணும்னா வேணாம்.
ஓ,
எல்லாம் சொல்லி
இப்போ சில பேர் வந்து விருப்பம்னா இந்த வீட்டையே வந்து ஒரு செய்யலாம் என்ன சொன்னால் அவ்வளோ ஒரு வடிவாக வீடு உண்டு தானே. பாருங்க, இதுதான் வீடு. இந்த அண்ணான நம்பர் வந்து நான் உங்களுக்கு வந்து கமெண்டில் இல்லை சாரி வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து போட்டு விட்றேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க கால் பண்ணி வேறு வீடுகள் காணிகள் இருக்கான்னு சொல்லி. அவைக்கான பதிவு தான் இது. நீங்கள் கால் பண்ணி வேட்டை இந்த காணிகள் மட்டுமில்லை, வேட்டை நிறைய வேறு வீடுகளும் இருக்குது. உங்களுக்கு தனியே இப்போ சின்ன சின்ன காணிகள் வீடுகள் பார்க்குறாங்களும் கூட பட்ஜெட்டுகளை பார்க்குறார்கள் கூட இவருக்கு வந்து கண்டக்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
இவங்க கம்பெனியால் வேறு வேறு நிறைய வீடுகள் வந்து இருக்காம், கோப்பாய் வழியும் இருக்காம். அப்போ அதுகளும் வந்து முடிஞ்சால் நான் வந்து பதிவு செய்வேன். வந்து இந்த வீடு காணிகளுக்கு வந்து ஆரம்பி உரும்புராயிலையும் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வந்து அன்றைக்கு ஒரு சுவிஸ்லேருந்தும் ஒரு அக்கா கேட்டிருந்தா உரும்புராயில வந்து வீடுகள் எதுவும் இருக்கான்னு சொல்லி. ஸோ அவைக்கு வந்து இந்த இடம் வந்து பொருந்தும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் 150 மீட்டரில் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு பிஸ்னஸுக்கு யோசிச்சும் இந்த வீடு வந்து காணியை வாங்கி கொள்ளலாம். இந்த அவ்வளோத்துக்கு ஒரு நல்ல இடம் ஒன்று தான். ஆயிடுச்சுகள் வந்து எந்த ஒரு என்ன சொல்கிறது பிரச்சனையும் இல்லை. ஸோ வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தாருங்க. உங்கள் நம்பரை வந்து எனக்கு சொல்லுங்கள்.
என்னோட பேர் வந்து Heman Antony from Remax North Realty. என்னோட நம்பர் 0740022214.
ஓகே, அப்போ நம்பி டாக்குமெண்ட் எல்லாம்
எல்லாமே ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உறுதி தோம்பு எல்லாமே இருக்கும். நீங்கள் வழியாக வந்து செக் பண்ணி உங்களோட லோயர் மூலம் செக் பண்ணிருந்தாலும் செக் பண்ணி பார்க்கலாம். நாங்களும் லோயர் மூலம் செக் பண்ணி தான் மார்க்கெட் பண்ணுவோம் இந்த ப்ராப்பர்ட்டி.
மார்க்கெட் பண்ணுறது.
நீங்கள் வேணுமெண்டா வந்து எங்களோட ஆஃபீஸுக்கு என்ன டைம் போலையும் வரலாம், சண்டேஸ்லையும் வரலாம்.
மற்றது வந்து என்ன இந்த என்ன சொல்கிறது, கூட வந்து எல்லாருக்கும் ஒரு மென்டாலிட்டி ஒன்று இருக்குது. இந்த என்ன சொல்கிறது, இப்படியான கம்பெனிகிட்ட வந்து வேண்டியக்க கூட காசு இருக்கும்னு சொல்லி. சரியா? அதை நீங்கள் வந்து சொல்லுங்க.
அந்த பிரச்சனை எதுவும் இல்லை. ஏனெண்டா இப்போ எங்களுக்கு விற்க போகிற ஆட்கள் இந்த ப்ரைஸுக்குன்னு சொல்லித்தான் எங்களுக்கு சைன் பண்ணி தருவீங்க. அவைகளுக்கும் பேப்பர் ஒர்க் தான். இப்போ நீங்கள் வேண்ட போறீங்கன்னா நீங்களும் எங்களுக்கு இந்த விலையில நாங்கள் வேண்டுறதுக்கு அக்ரி பண்ணுறோம்னு ஒரு விலை உண்டு. அதுவும் பேப்பர் ஒர்க் மூலம் தான் சைன் பண்ணி தருவீங்க. அதை வந்து ஓனர்கிட்ட நாங்கள் கொடுத்து ஓனர் அதை அக்செப்ட் பண்ண அப்புறம் தான் நாங்கள் உங்கள்கிட்ட இந்த அட்வான்ஸ் வேண்டி மற்ற அங்கே ஃபியூச்சர் சேல்ஸ் அந்த சோல்ட் இதுகளுக்கு போக போகிறோம். அப்போ டிரான்ஸ்பரன்சியாக தான் இருக்க போகுது. இப்போ நான் 60 லட்சம் சொல்லி 70 லட்சத்துக்கு அங்கே விற்றுட்டு போகிறாத ஒன்றும் இல்லை. எல்லாமே பேப்பர் ஒர்க். நீங்கள் வேறு லோக்கலில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க வாங்குறாக்கள்கிட்ட ஒரு கமிஷன் இருக்குது, திருப்பி அவருக்கு வச்ச ஒரு ப்ரைஸ் ஒன்று இருக்குது. அப்போ அது வரும் வரைக்கும் நீங்கள் இஷ்யூ இருக்குது. அடுத்த டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குன்னு தெரியா பொக்கெட்டில் வச்சு கொண்டு இருப்பீங்க. இது நீங்கள் வந்தீங்கன்னா எங்களோட ஆஃபீஸ்கிட்ட எல்லாமே சேஃபாக இருக்கும், உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும். அடுத்த எந்த கமிஷனுமே உங்களுக்கு இல்லை. நீங்கள் நம்பி வரலாம். இந்த 2018லேருந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். எந்த இஷ்யூ வந்து இத்தனைக்கு நாங்கள் இருக்க மாட்டோம் நிலையா. அப்போ நிலையாக இருக்கிறதுக்கு ரீசனே ஃபுல்லாக ட்ரஸ்ட் தான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூட அந்த கள்ள காணி உறுதிகள் முடிக்கிறார்கள் அவன் வாயில வராதும் அந்த கம்பெனிகள்கிட்ட வேண்டாங்கன்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே வந்து வெளிநாடுகள்லேருந்து கஷ்டப்பட்டு உழைக்கிற காசுகளை வந்து ஒரு தவறான இடங்கள்ல வந்து கொடுக்காம ஒரு நிறுவனத்திட்ட கொடுத்து நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு வேண்டுறது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். நாளைக்கு நீங்கள் இங்கே வந்து கோர்ட்ஸு போலீஸ் அலைஞ்சு திரியிறது வந்து 10-15 வருஷம் திரியறதும் பார்க்க இங்கே வந்து இவன் இப்படியான ஒரு ஆட்கள்கிட்ட வந்து நீங்கள் காணி வீடுகளை வாங்குறது வந்து உண்மையாக சேஃப்டியாக இருக்கும். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்கள் என்ன கம்பெனிகள்கிட்ட பார்க்க வேணாம், அப்படி பார்க்க வேணாம், உங்களுக்கு சரி வரான்னு சொல்லி. ஆனால் இதான் உண்மை தன்மை. வந்து இங்கே வந்து அவங்க கூட ரேட்டுகள் வந்து வச்சு பேச இல்லை, டிரெக்டாக வந்து நீங்கள் ஓனரோட அக்ரிமெண்ட் போட்டு வேண்ட போகிறீங்க. ஸோ பாருங்க, பார்த்துருந்தா நீங்கள் கண்டக்ட் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் வேறு வேறு வீடியோக்களில் வந்து நாங்கள் சந்திப்போம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடுகள் வந்து இருக்குன்னு சொன்னேன் இந்த கம்பெனியில் வந்து தொடர்ந்தும் அப்டேட் பண்ணுவேன் நான் உங்களுக்கு.
பாருங்கோ, இந்த காணி வந்து காணியும் வீடும் வந்து அமைஞ்சிருக்கிற ஏரியா வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பக்கத்தில் வந்து எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. அவ்வளோத்துக்கு ஒரு இயற்கை சூழல் கொண்ட ஒரு இடம்தான். உரும்புறான்னு சொன்னோன்னே வந்து முந்திரிய தோட்டங்களும் வந்து ஞாபகம் வருது. கூட இங்கே வந்து முந்திரிய தோட்டங்களும் வந்து இருக்கிறது. அதே மாதிரி பக்கத்துலேயும் ஒரு அழகான வீடுகள் இருக்குது. இங்கே கூட வந்து வீடுகள் கட்டுறாங்க. வந்து எல்லாத்தையுமே வந்து ரெஸ்டாரண்ட் இதுகள் தான் அமைக்க பார்க்கணும் என்று சொன்னால் இங்கால வந்து கூட இப்போ டூரிஸ்டாக வராக்கள் கேகேஸ் போகிற ஆட்கள் எல்லாம் வந்து அப்படியே போகிற வழியில் உரும்புற எல்லாம் இப்போ தங்க பார்க்கணும் நிறைய இடங்கள்ல வந்து. ஸோ வந்து உங்களுக்கு ஒரு பிஸ்னஸுக்கு வந்து நீங்கள் இந்த காணிகளை வந்து பிரித்து வேண்டிக் கொள்ளலாம்னு சொல்லிக்கொண்டு பாருங்க. அடுத்தது வந்து இங்காலே ஒரு ரோட்டு போகுது. இந்த பின்பக்கம் பாதை இருக்குண்ணே,
பின்பக்கம் பார்த்தீங்கன்னா 12 அடியோட கூட தான் இருக்குது.
கூட தான் இருக்கு.
அதுவும் ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 120 அடிக்கு மேலே இருக்குது. நீங்கள் அதையே நீங்கள் ரெண்டாக பிரிக்கலாம். 60 அடி 60 அடி வர போகுது.
ரெண்டாக பிரிக்கலாம். வேற போகுதுண்ணே.
பிள்ளைகளோட இல்லாட்டிக்கு ஃப்ரெண்ட்ஸோட வேண்டி சேர்ந்து பிரித்து செய்யறேன்னு ஓகேவா இருக்கும்.
ஓகே இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் கோப்பாயில் அந்த அண்ணா இன்னும் ஒரு வீடு இருக்குன்னு சொன்னவர். அப்போ அதே மடுப்பம்ட்டு தான் வந்தது. ஒரேவா வீடியோ வந்து முடிக்கல. இப்போ வந்த இடத்துல வந்து சரியான மழை, ஆள் இதெல்லாம் நிற்கிது, சரியான மழை பெய்யுது. அப்போ அவர் வந்து பைக்கில் வந்தவர். இப்போ பைக்கில் வந்திருக்காட்டி ஆட்டோலேயே கொண்டு போயிருக்கலாம். கோப்பா கிறிஸ்டியன் காலேஜ் முன்னுக்கு தான் நான் வேண்டிய இன்னும் ஒரு வீடும் இருக்குன்னு சொன்னவர். அப்போ அந்த வீடையும் ஒருக்கா அப்படியே பார்த்துட்டு போக முடியும் தான் இப்போ இதில் நிற்கிறோம். மழை இன்னும் விடையில. அந்த மலைக்கிலே வந்து பாருங்க, ஒரு அண்ணன் வந்து சிம்பித்து கொண்டிருக்கிறார். ஏர்டெல் சிம் ரவுட்டரும் சேர்த்து விற்கிறது. ஸோ இடம் அங்கேட்டு பார்த்தா கோப்பாய் கிறிஸ்டியன் காலேஜ் முன்னு தான் கிடக்கு. இப்போ நீங்கள் காணியல் கூட விற்க வேண்டாலும் சரி வாங்கினாலும் சரி இந்த ரிமேக்ஸ் வந்து தொடர்பு கொள்ளலாம். வீட்டை பார்ப்போம். அதே மாதிரி கோப்பாயிலேயே வந்து ஒரு அழகிய வீடு ஒன்று இருக்கு பாருங்க. இது வந்து கோப்பாய் கிறிஸ்டியன் காலேஜுக்கு முன்னுக்கு, அதாவது கோப்பாய் கிறிஸ்தவ கல்லூரிக்கு முன்னுக்கே வந்து இந்த வீடு வந்து இருக்கு. அது வந்து மெயின் ரோட்டோடைய.
ரொம்ப அழகிய சூழல் கொண்டு ஒரு அழகான வீடு உண்டு. நல்ல மெயின்டைன்லான் இருக்குது. நிறைய மரங்கள் வந்து வச்சிருக்கேன் வீட்டில் வந்து. வாழை மரம், தென்னை மரம், நல்ல மாமரம் வந்து ரெண்டு மாமரங்கள் இருக்குது. வீடு வந்து ஃபுல்லாகவே நல்லா மெயின்டைன் பண்ணி தான் இருக்கணும். மரங்கள் நிறைய இருக்குது. தேங்காய் வந்து நாங்கள் இந்த வீட்டை பற்றி சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா கோப்பாய் கிறிஸ்டியன் காலேஜுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா 9.5 பரப்பு கிட்ட இருக்குது. இதை நீங்கள் ரோட் சைட்டோட வேண்ட போனீங்கன்னா எப்படியும் கட்டாயம் உங்களுக்கு ரோட்டுக்கு எத்தனை அடி போகும்னு தெரியும். ஆனால் இது வந்து ரோட்லேருந்து ஜஸ்ட் செகண்ட் லேண்டாக இருக்கிறதால நீங்கள் எந்த ரோட்டுக்கு விடணுமென்ற இந்த அவசியமும் இல்லை. இது நீங்கள் பிரித்து வேண்டா பிரித்து வேண்டலாம். அடுத்து இது ஒரு ப்ரைவேட் லேனில் இருக்குது. அப்போ நீங்கள் எந்த பிரச்சனையும் பெற. அடுத்து எங்களோட போட் ஆல்ரெடி வழியால் இருக்கிறதால காணியில் எதுவும் பிரச்சனையாக இருந்தால் பக்கத்தில் இருக்கிறாக்கள் எங்களுக்கு எப்படியும் இன்ஃபார்ம் பண்ணிடணும். அப்படியான எந்த இது பிரச்சனையும் இதில் இல்லை. இப்போ நீங்கள் பிரித்து வேண்டி சகோதரங்கள் இல்லாட்டி வீட்டாக்களோட பிரித்து வேண்டி இல்லாட்டி நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பிரித்து விற்க போகிறண்டாலும் உங்களுக்கு சூட்டபுளாக தான் இருக்கும்.
வீடு வந்து நல்ல இதாக இருக்குண்ணே,
ஓ வீடு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் ரினோவேஷன் செஞ்சுட்டு யாருங்க ரெண்டு கொடுக்க போகிறண்டாலும் கொடுக்கலாம்.
கண்டிஷனில் இருக்குது. இந்த வீடுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட சொந்த தேவைகளுக்கும் வாங்கிக் கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மைண்டோட வாங்குறவையும் வந்து இந்த வீடை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். என்று சொன்னால் இது வந்து மெயின் ரோட் சைட்டாகவே இருக்குது. அதாவது வந்து கோப்பா கிறிஸ்டியன் காலேஜ் முன்னுக்கு இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, வீட்டுக்கு பின்னுக்கு அப்படி ஒரு பெரிய கிணறும் இருக்குது. வெளியிலேயும் வந்து பாத்ரூம் இருக்கு. இது பாத்ரூம் இது மட்டும் தானே?
இது மட்டும் தான் இருக்குது. அவுட் சைடாக தான் வச்சுருந்தேன். ரெண்டுக்கு முதல் நிறைய பேர் கொடுத்துட்டு அவுட் சைடில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்தது ஃபுல்லாக.
அவுட் சைடில் யூஸ் பண்ணுற மாதிரி. இதுவும் அந்த காணு எல்லா லேண்டும் கொண்டு
இதுவும் இந்த எல்லா லேண்டும் ஒரே சேம் தான். இது வந்து அவைய கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுக்கான அங்கே தோட்டம் அதை செய்கிறதுக்கான இதை பிரித்து வச்சிருக்கு.
ரைட் ரைட். பாருங்க, எல்லாம் தென்னை மரங்கள் நிறைய இருக்கு என்ன.
ஃபுல்லாக தென்னை மா எல்லாமே எல்லா மரமும் வச்சா தெரியும். எனக்கு கோப்பாய் மண்ணை பற்றி தெரியும் தானே.
ஓ, அது சிவப்பு மண்ணோட அதே தான்.
கோப்பாய் விரும்புகிறாக்கள் மண்.
சிறுப்பட்டி மண், சிறுப்பட்டி கோப்பாய் தான் சிவப்பு மண்கள்.
அது அங்கால சைட்லேயும் டபுள் கேட் இருக்குது.
ஆனால் இங்காலையும் இருக்குன்னு மரங்கள்.
அங்காலே லேண்ட் இருக்குது.
ரைட் ரைட்டு.
அப்படியே அது ஃபுல்லாக வரும் உங்களுக்கு. அந்த ப்ரைவேட் லேண்டில் நீங்கள் வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த லேண்ட் வர போகுது.
வேற போகுது
இப்போ அங்கால சைடில் நீங்கள் வீட்டை உங்களோட வேறு யாருக்கும் பண்ணிட்டு இதை நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு.
பர்பஸ்க்கு வேண்டாம். அதாவது பாருங்க வந்து வீட்டோட சேர்ந்து வந்து இவ்வளோ மரங்கள் இருக்குன்னு பாருங்க. இந்த மரத்தாலே வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் மாசத்துக்கு வந்து. நான் நினைக்கிறேன் எவ்வளோ இந்தியாலையும் இருக்குன்னு சொல்லி இவ்வளோ இருக்குது வந்து
இது மொத்தம் 9.5 பரப்பு இருக்குது.
9 பேர்
9.5 பரப்பும் பாதையை விட்டு தான் இருக்குது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா 9.5 பரப்புன்னா பாதைக்கு அரை பரப்பு ஒரு பரப்பு இருக்குது.
வீட்டு தான் இருக்கு.
ஆனால் இது வந்து பாதைக்கு ஒன்றுமே இல்லை, லேண்ட் தனியாகவே 9.5 பரப்பு இருக்குது.
கேட் வந்து இப்போ போட்டிருக்கீங்களே
எல்லா கேட்டும் இப்போ போட்டு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணதான். அடுத்து இது ப்ரைவேட் லேண்ட் தான்.
ப்ரைவேட்
இப்போ வேறு ஒரு ஆக்சஸ் வேறு வண்டி இல்லை உங்களுக்கு.
ஆக்சஸ் முடியல.
அப்போ இதுலெல்லாம் வந்து உங்களுக்கு கால் பண்ணினா நீங்கள் வந்து ப்ரைஸ் அதில் வந்து காய்ச்சி கொடுங்க.
யா, ப்ரைஸ் நீங்கள் நெகோஷியேட் பண்ணனா ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணலாம். லேண்டில் வந்து ப்ராப்பர்ட்டியில் டாக்குமெண்ட்ஸ் அது இதில் ஃபுல்லாக டீட்லேருந்து தோம்புலேருந்து பார்க்கணுன்னா ஆஃபீஸுக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
ம் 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 ம்
எல்லாமே டிரான்ஸ்பரன்சியாக தான் இருக்குது. நீங்கள் எப்பயும் வரலாம்.
ம்
வீடுக்கு எந்த ப்ரைஸும் நாங்கள் போடல, ஜஸ்ட் லேண்டுக்கு மட்டும்.
லேண்டுக்கு மட்டும். பாருங்க வந்து இந்த காணி வந்து நிறைய பேருக்கு பார்த்துருப்பீங்க, வீடுகள் காணிகள் வாங்கணும்னு சொல்லி. அப்போ வந்து ஒரு பிரியோசனமான காணியும் விடும் வந்து அது வந்து தோட்டங்கள் பின்னுக்கு வந்து மரங்களும் நிறைய இருக்குது, மாமரம் தென்னை மரங்களும் இருக்குது. அது மூலம் வந்து உங்களுக்கு பிரியோசனம் வரும். அதே விட மெயின் விஷயம் என்னென்னு சொன்னால் இது வந்து ரோட் சைட்டாகவே இருக்குது. ரோட் சைட்லேருந்து கொஞ்சம் முள்ளுக்கு இருக்கிறபடியாக உங்களுக்கு வந்து நல்ல பிஸ்னஸ் ஒன்றும் இதில் இடமா வந்து மாற்றிக்கொள்ளலாம். இந்த வீடை வந்து கோப்பா கிறிஸ்தவ கல்லூரிக்கு வந்து முன்னுக்கு இருக்குது. வந்து தொடர்பு கொண்டு வந்து நீங்கள் வந்து விற்றுக்கொள்ளலாம். ஒரு சேஃப்டியாக ஒரு நம்பிக்கையான முறையில் வந்து நீங்கள் இந்த வீடு காணியில் வந்து இவைய தொடர்பு கொண்டு வந்து நீங்கள் விற்றுக்கொள்ளலாம். முன்னுக்கு வந்து உங்களுக்கு நான் போட்டுன்ற ஃபோட்டோ வீடியோ எல்லாம் காட்டியிருந்தேன். இதுதான் ஒழுங்கா வந்து அதில் வந்து இன்னொரு கேட் வருது. நாங்கள் இப்போ போய் பின்னுக்கு பார்த்த காணிக்கு வந்து இன்னும் ஒரு கேட்டு வந்து அதிலேயும் இருக்கு. நீ ரெண்டாவது வந்து பிரித்து கொள்ளலாம் என்ன?
ரெண்டாவது எத்தனையும் பிரிச்சு அந்த ரோட்லேருந்து இறங்கின உடனே இந்த லேண்டை தான் பெற போகுது.
<laughs> ஓ ம்
இப்போ நீங்கள் ரோட் சைட்டோட வேண்ட போறீங்கன்னா ரோட்லேருந்து 60 அடி 70 அடி விடணும்.
விடணும்.
ஆனால் இந்த லேண்டுக்கு அந்த பிரச்சனையே வராது.
ம்
ஸோ பார்த்தா இப்போ அந்த கேட் எடுத்துட்டா இது road side property மாதிரி.
road side property. அது பாருங்க, அந்த உள்ளுக்குள்ள ரங்கின உடனே அப்படி நேராக விடாம போயிருது, வேற எங்கேயும் இல்லை. இது வந்து கோப்பாய் கைதடி வீதி.
ஓகே, வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் வந்து கூட அந்த பிஸ்னஸுக்கு எதிர்பார்த்து காணிகள் வாங்குறாங்களா இருக்கட்டும் சரி, இல்லாட்டி வீடு காணிகள் வாங்க விருப்பமான ஆட்களும் சரி, உங்களுக்கு இன்றைய தினம் வந்து ரெண்டு காணி வீடுகள் வந்து காட்டியிருந்தோம். அதே போல் நிறைய காணி வீடுகள் வந்து அவைக்கு இருக்காம் யாழ்ப்பாணத்தில் வந்து. குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்து எந்த விதமான வந்து கொமிஷனும் வந்து அவை வேண்டியில டிரெக்டாக விற்கிறவங்கள்ட்ட இருந்து அக்ரிமெண்ட் போட்டு உங்களுக்கு வாங்கி தராங்க. ஸோ யாருக்கும் வந்து அந்த இடங்கள் வந்து பிடிச்சிருந்தால் அவரோட கண்டெக்ட் பண்ணி அவரோட பேசிக்கொள்ளலாம். அதே போல் உங்களுடைய வீடுகளும் வந்து விற்பனைக்கு இருந்தால் கட்டாயம் வந்து தொடர்பு கொள்ளுங்க. அதே வந்து எடுத்து விற்கலாம், வந்து அவை சேல்ஸ் பண்ணுறது. அதே போல் மகிழ்ச்சியாக மீண்டும் ஒரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் ஜான்சன். மறக்காமல் புதுசாக யாராச்சும் வந்து என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அது ஒரு வகையில் வந்து எனக்கு பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு பாய்.